தளபதி ரசிகருடைய கொள்கை என்று கேட்டால் தளபதி தளபதி என்றீங்க. நீங்க வந்து ஒரு லட்சியத்துடன் போயிருக்கிறீங்க. தளபதி விஜயனாக்கு எதிராக அரசியல் செய்யவா போனீங்க? இல்லை தானே. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன செய்தார்? ஈழத்தமிழர்களுக்காக என்ன உதவி செஞ்சாருன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கான காரணம், ஏகப்பட்ட பேர் வந்து சில வீடியோக்குள்ளே அனுப்பி சம்பந்தமாக ஏன்னா நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி ஒரு தொந்தரவு. நிச்சயமாக நான் பேசாததுக்கு காரணத்தையும் இதில் சொல்லிடுறேன். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா என்ன சொன்னால், நம்ம வந்து அவரை விமர்சிக்கும் பொழுது வந்து உண்மையாகவே நாங்கள் எங்களே விமர்சிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து என்ன சொல்றது, எல்லை மீறிட்டாரு. என்ன சொல்லுவாங்க, அணில் என்று சொல்ற அளவுக்கு. நான் ஒரு தளபதி ரசிகன் இல்லைன்னு இல்லை, அது தளபதி ரசிகன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒட்டுமொத்தமாக தளபதி ரசிகன் என்று சொல்லி நீங்கள் இழிவுபடுத்தும் பொழுது உண்மையாகவே சொல்றேன், எங்களை போன்றவர்களும் பாதிக்கப்படுவோம், அவமானப்படுத்தப்படுவோம். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்வோம். நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு சில நபர்கள் உங்களை பற்றி விமர்சனம் வச்சா அவர்களுடைய பேர் இல்லைன்னா அவரை இனங்காட்டி ஒரு விமர்சனம் வைக்கிறது ஒரு நாகரீகமான விடயம். நீங்க ஒட்டுமொத்தமா எல்லாரையுமே இழிவுபடுத்துற மாதிரி ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வந்து பேசுறது மிக மிக ஒரு என்ன சொல்றது, நாகரீகம் இல்லாத ஒரு முறைமை. என்னை பொறுத்த மாதிரி தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நாம் தமிழர் கட்சியின் சீமானன் தான். நான் உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் வச்சிருந்தேன். ஆனால் நீங்க அதை உண்மையாவே ஒரு நீங்களும் அரசியல் கட்சியா இல்லை அரசியல் தரகர் வேலை செய்றீங்களான்னு எனக்கு புரியல. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு மாநாடோ இல்லை ஒரு மக்கள் கூட்டம் நடத்துறோம்னா இவ்வளவு செலவு தேவைன்னு நிச்சயமா தெரியும், எவ்வளவு காசு செலவாகும்னு தெரியும். இது எல்லாத்தையும் செலவழிச்சு அந்த மேடையில் நின்று கொண்டு தேவையில்லாத கதைகள் பேசுறீங்க. தளபதி டிவிக்கு சம்பந்தமாக தான் இப்போ பேச்சே இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அதுல சும்மா சம்பந்தமே இல்லாம தளபதி ரசிகருடைய கொள்கை என்று கேட்டால் தளபதி தளபதி என்றீங்க. டிவிக்கே டிவிக்கேன்னா டிவி விற்கிற மாதிரி கேட்குது அந்த எனக்குன்றாங்க. புரியவே இல்லை எனக்கு. சீமான் நான் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவங்க இலட்சிய கூட்டமோ இல்லை ரசிகர் கூட்டமோ அது உங்களுக்கு தேவையும் இல்லை. நீங்க யாரு? தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ள, நீங்கள் யாரு? நீங்க வந்து ஒரு லட்சியத்தோட அங்கே போயிருக்கிறீங்க. தளபதி விஜயனாக்கு எதிராக அரசியல் செய்யவா போனீங்க? இல்லை தானே. நீங்க போனது எதுக்காக? நான் தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க மக்களுக்கான பிரச்சனையை ஒரு கூட்டத்தை போட்டு மக்களுக்கான பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு இது வரைக்குமே ஆட்சிக்கு வராத, இது வரைக்குமே எதுலேயுமே ஆட்சியில எந்த கூட்டணி ஆட்சியிலையோ எதுலேயுமே தொடர்புபடாத தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரையும் அவர்கள் சார்ந்த கட்சியையும் இழிவுபடுத்துறீங்க. அது உங்கள்கிட்ட மிஸ்டேக். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க செய்த தவறுக்கு தான் இப்ப திருப்பி திருப்பி ரெண்டு கட்சிக்கு இடையில சண்டை. உங்களுக்கு ரெண்டு கட்சிக்கு இடையில சண்டை வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உங்களுடைய வாயால வந்த பிரச்சனை தான் இது. மாறி மாறி கட்சி கடைசியா வந்து பெரிய உச்ச ஒரு பகையாளியாக மாற்றி விட்டுட்டாங்க யாரோ.
தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். யாரோ சுயநலம் அடைகிறதுக்காக உங்களை போன்றவர்களை கோத்து விட்டுட்டு வெளியிலேருந்து குளிர் காயிறாங்க. நீங்க வந்து தளபதி விஜய்னா இழிவுபடுத்துற நினைச்சு கொண்டு செய்து கொண்டிருக்கிறீங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க கடைசி போனாலும் தமிழ்நாட்டுல இந்த கொள்கையை வச்சு வெல்ல முடியாது. தமிழ்நாடு மக்களுடைய அரசியல் மென்டாலிட்டி வேற, உங்களுடைய அரசியல் மென்டாலிட்டிக்கு தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. 8% வாக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் நிச்சயமாக இப்ப வர சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த 8% நிச்சயமாக நான் சொல்றேன் 4% குறையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா அதுல 8% அட்டவாசி தளபதி ரசிகரா உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. புரியுதா? நீங்க தளபதி ரசிகரை வந்து தளபதியை தம்பி தம்பின்னு சொன்னீங்க, அதனால ஓகே சொல்லி ஓட்டு போட்டாங்க. நீங்க தேவையில்லாத வேலை, யாருக்கோ யாரையோ சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தையும் இழிவுபடுத்தி, அதுல ஒட்டுமொத்த தளபதி ரசிகர்களையும் இழிவுபடுத்தி, அவங்கள சும்மா இழிவுபடுத்தினாலும் பரவாயில்ல, அணில்ன்றீங்க, கேடு கட்ட விதமா எல்லாம் பேசுறீங்க. எனக்கு புரியல. இந்த ஈழத்தமிழர்களுக்கு இதுல சொல்லிடுறேன். ஏன்னா ஈழத்தமிழர்கள் வந்து இது தளபதி விஜயனோட அரசியல் தொடர்பாக வந்து ரெட்டை கருத்தோட இருக்கிறீங்க. உண்மையா தெளிவா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சு கொள்வீங்க நான் நினைக்கிறேன். தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க சொல்ற சரி, என்ன சொல்றது, யாராலையுமே ஈழத்தமிழர்களுக்கு நன்மை நடக்காதுன்னு சொல்றீங்க, ஓகே, அதை இந்த ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் தான், அதை நான் மாற்றி கருத்து வைக்கல. ஆனா ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குல்ல. இதுக்கு முதல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நடிகர் எம்ஜிஆர் அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குல தமிழ்நாட்டுல முதலமைச்சராக மாறினவர். அவர் வந்து தமிழ் தேசிய கொள்கையோட அங்க ஆட்சி அமைக்கல. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவரும் என்ன சொல்றது, அண்ணாவோட கொள்கையை வழி வந்தவர். அது மட்டும் இல்லாம அம்பேத்கருடைய கொள்கையை வழி வந்தவர். நீங்க சொல்ற மாதிரி பெரியாருடைய கொள்கையிலையும் வழி வந்தவர். அவர் வந்து நிச்சயமாக இந்திய அரசியல் ஜாப்பை புரிஞ்சு கொண்டவர். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இந்திய அரசியல் ஜாப்புண்டா திராவிடம் கட்டாயமாக அதையும் நாம வந்து அங்க உதாசீனப்படுத்த முடியாது. அதே மாதிரி தமிழ் தேசியத்தையும் உதாசீனப்படுத்த முடியாது. அப்ப அந்த நாட்டுடைய சட்ட விதிக்கு, அந்த நாட்டுடைய அரசியல் ஜாப்புக்கு, அந்த மாநிலத்தோடைய மக்களுடைய அரசியல் மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு என்ன சொல்ற வேட்பாளரோ ஒரு கட்சியை தொடங்குறவரோ அவ்வாறான அணுகுமுறையை நோக்கி தான் போவாங்க. நீங்க நினைச்சா எந்த காலத்திலுமே ஏன் ஒரு சீட் கூட வெல்ல முடியல சீமானனால? 8 வருடம் தேர்தல் நின்றுக்காரு, ஒரு சீட் கூட வெல்ல முடியல. நிச்சயமாக நீங்க வந்து அந்த மக்களுடைய மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட அரசியல் கட்சியையும் அரசியல் கொள்கையையும் மாற்றல. நீங்க வந்து மக்களை உங்களுக்கு மாற்ற வலிக்கிறீங்க. நிச்சயமாக மக்கள் உங்களுக்காக மாற மாட்டாங்க. ஏன் நான் எம்ஜிஆர் தொடர்பாக இந்த கருத்தை வைக்கிறேன்னு சொன்னா தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எல்லாருமே நீங்க சொல்றீங்க தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஈழத்தமிழர்களுக்கு பலன் இல்லைன்னு சொல்லி. நிச்சயமா தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன செய்தார், ஈழத்தமிழர்களுக்காக என்ன உதவி செஞ்சாருன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் யாருமே ஈழத்தமிழர்களுக்கு எந்த வித உதவியும் செய்யல. ஒருத்தரும் தான் பண்ணியிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க எல்லாரும் கேட்கலாம், ஏண்டா நீ எம்ஜிஆரை கொண்டு வந்து உதாரணம் காட்டுறேன்டா? தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கும் பொழுது ஈழத்தமிழர்களுக்கு எவ்வாறு உதவினாருன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க எல்லாருமே ஈழத்தமிழர்கள் வந்து முக்கியமா இது கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்னன்னு சொன்னா, நீங்க சொல்றீங்க தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வந்தாலும் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லையா? ஓகே, என்ன சொன்னா எம்ஜிஆருக்கு பிறகு வந்து வந்த எந்த ஆட்சியாளரும் வந்து ஈழத்துல இருக்கிறவர்களுக்கு எந்த உதவியும் செய்யலை, ஒருத்தர் தான் செஞ்சாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் இப்ப மக்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குல வாராரு. நிச்சயமா சில வேளைகள்ல வந்து ஈழத்தமிழர்களுக்கு உதவ வாய்ப்பு இருக்கு. ஒரு நம்பிக்கை தானே வாழ்க்கை. எல்லாரையுமே உதாசீனப்படுத்தினா நம்ம வந்து தனித்து விடப்படுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா இப்ப எங்களை வச்சு அரசியல் பண்ணவர்கள்லாம் கூட இப்ப பாருங்க, சீமான் அண்ணாவே இப்ப ரெட்ட வேடம் போடுறாருன்றது அம்பலமாயிடுச்சு. அதுக்கு முதல் போய் எங்க முதலமைச்சரை சந்திச்சாரு, கௌரவ தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திச்சாரு. அதுக்கு பிறகு வந்து இவ்வாறான இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதிராகத்தான் ஒரு எந்த அரசியல் கட்சியும் பேசுவாங்க. அதுதான் கோட்பாடு. சம்பந்தமே இல்லாம தளபதி விஜயண்ணா ஒவ்வொரு மேடை மேடையா இழிவுபடுத்துறாரு சீமானண்ணா. அப்பயே புரியலையா அவங்களுக்கு சீமானண்ணா ரெட்டை வேடம்? சீமான் அண்ணாக்கு ஆட்சிக்கு வரணும்ன்ற அவசியம் கிடையாது. சீமான் அண்ணா என்ன பொறுத்த மாட்டேங்கி இன்னொரு ரெண்டு கட்சியை வளர்க்கணுன்றதுக்காகவே ஒரு என்ன சொல்றது தரகர் மாதிரி செயற்பட்டு கொண்டிருக்காரு. அவர் வந்து ஆட்சிக்கு வர எண்ணம் கிடையாது. அவர் வந்து ரெண்டு எல்லா கட்சியும் எதிர்க்கிற மாதிரி வெளியில எதிர்ப்பாரு, உள்ள உறவு வச்சிருப்பாரு. இதுதான் சீமான் அண்ணாவோட கொள்கையா எனக்கு தெரியுது. இப்பதான் எனக்கு எல்லாரையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நம்பி நம்பி எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டோம். மிக மிக ஒரு வேதனையா கிடக்கு. என்னை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்குல தளபதி விஜயண்ணா வாராரு. எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தோம், தமிழ்நாடு மக்கள், அடுத்தது புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. விஜயகாந்த் சாருக்கும் இதைத்தான் செஞ்சாங்க. விஜயகாந்த் சாரை முடிச்சு விட்டாங்க. ஏன்னு சொன்னா தெளிவா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுல வந்து ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வருவாங்க. அதுக்கு துணை போற கட்சிகள்லாம் இவ்வாறான கட்சிகள். வெளியில வந்து அந்த கட்சியை எதிர்க்கிற மாதிரி செயல்படுவாங்க, ஆனா உள்ள நல்ல உறவோட இருப்பாங்க. வேற மிகப்பெரிய ஒரு செல்வாக்குல ஒரு கட்சி வந்தா நிச்சயமாக இவர்கள் எல்லாருமே சேர்ந்து அடிச்சு கொண்டு அவங்கள இல்லைன்னு சொன்னா அந்த கட்சியை முடிச்சு விட்டுருவாங்க. இதுதான் நடக்கிறது, புரியுதா? என்னை பொறுத்தமட்டை விஜயகாந்த் சார் மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர், அவருடைய வாழ்க்கை போச்சு. இவர்கள் எல்லாம் கேவலமா தான் விமர்சிச்சாங்க விஜயகாந்த் சார். அதுக்கு பிறகு அவர் இறந்தா பிறகு வந்து அவரை புகழ்ந்து கொண்டிருந்தாங்க. புரியுதா? இதைத்தான் செய்யறாங்க, தொடர்ந்து செய்யறாங்க. ஆனா தளபதி விஜயனாக்கு நீங்க இவ்வாறு செஞ்சுட்டு திருப்பி நாடகம் போட்டுக்கொண்டு தமிழர்களுக்கு முன்னுக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக எங்களை யார் இழிவுபடுத்தினாலும் திருப்பி நின்று அடிக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.